This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and Apple ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். இதற்கான காரணங்களும் இதற்கான தீர்வுகளும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மனிதர்களுக்கு ஏற்படும் வலி, வியாதி, நோய் ஆகிய அனைத்து வகைகளுக்கும் மலச்சிக்கல் தான் மூல காரணம் என்று மகாத்மா காந்தியடிகள் தம் நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் கிருமிகளால் உண்டாகும் தொற்று நோய்கள் மட்டும் மலச்சிக்கல் இல்லாமல் வாழ்வோரையும் கூட அணுகி உடல் நலத்தை கெடுக்கும். முறையான அறுசுவை உணவை உட்கொண்டு வந்தால் நம் உடலில் நோய் கிருமிகள் அணுக அணுகவிடாமல் எதிர்ப்பு சக்தி வளர்ந்து நம் உடல் வந்து பலத்துடனே இருக்கும். மலச்சிக்கல் ஏற்பட ஏற்பட முக்கிய காரணங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் ஏற்பட பல காரணங்கள் கூறலாம். அதற்காக வந்து மூணு முக்கியமான காரணம் இருக்கிறது. உணவுடன் போதிய அளவு தண்ணீர் அருந்தாமல் விட்டு விடுவது, மலங்கழிக்கும் உணர்ச்சி உண்டாகும் போது உடனடியாக மலங்கழிக்க செல்லாமல் இருந்து விடுவது, அளவுக்கு மீறிய அதிக உணவினை அடிக்கடி உண்பது, உணவு ஜீரணமா உணவு ஜீரணமடைவதற்கு வேண்டிய அளவு தண்ணீர் குடிக்காமல் விட்டு விடுவதால் உணவு முறைப்படி ஜீரணமாகாமல் ஈரப்பசையின்றி மலம் வெளியேறுவது சிரமமாகி விடுகின்றது. மலங்கழிக்க வேண்டிய நேரத்தில் மலங்கழிக்காமல் விட்டு விடுவதால் மலத்தோடுள்ள ஈரப்பசை காலங்கடப்பதால் படிப்படியாக குறைந்து விடுகிறது. ஈரப்பசை குறைந்து விடுவதால் இலக்கமான ம மலம் இறுகி கெட்டியாகி விடுகின்றது. இறுகிய கெட்டியான மலம் வெளியேறும் போது மிகவும் சிரமம் ஏற்படும். அளவுக்கு மீறிய உணவினை அடிக்கடி உண்பதால் உணவு நன்றாக செரிக்கப்படாமல் அரைகுறையாக ஜீரணமடைந்த சக்கை மலக்குடலில் அழுத்தமான முறையில் படிகின்றது. இம்மாதிரி சேரும் அழுத்தமான மலம் வெளியேற வர வெளியே வர முடியாமல் இருக்கின்றது. ஆகவே இம்முறை இம்முறையாலும் மலச்சிக்கல் உண்டாகிறது. இதற்கு உதாரணமாக கூற வேண்டுமானால், ஒரு கோணிப்பையில் மிதமான அளவில் நிரப்பிய புளியை எளிதாக கொட்டி வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் அதே கோணிப்பையில் அழுத்தி அழுத்தி அதிக அளவு புளியை நிரப்பி அக்கோணிப்பையிலிருந்து வெளியேற்ற மிகவும் சிரமப்பட்டு உதறியும் கிளறியும் தான் அப்புளியை எடுக்க முடியும் அல்லவா? அதுபோக அதுபோல அதிகமாக உண்போருக்கு மலச்சிக்கல் ஏற்படும். மலச்சிக்கல் நீங்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இரவு உணவில் சாம்பார் சாதத்துடன் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயும் ஊற்றி கலந்து பிசைந்துண்ண வேண்டும். பால் சாதத்துடன் கரும்பு வெல்லம் போட்டு பிசைந்துண்டு வருவதால் நலம் பயக்கும். மலச்சிக்கல் நீங்கியதும் வழக்கமான உணவு வகைகளை உண்ணலாம். மேற் மேற்கூறிய எண்ணெய்களை உணவில் கலந்துண்ண முடியாதவர்கள் உணவை முடிந்த பின் நேரடியாக எண்ணெய் கலவையை சாப்பிட்டு வரலாம். அனுதினமும் சிவாலங்க சிவாலயங்களில் இருக்கும் வில்வ மரங்களில் இருக்கும் வில்வ இலைகளை பகல் உணவு உண்ட பின் நான்கு ஐந்து இலைகளை மென்று தின்று வரலாம். அத்துடன் இரவு உணவுக்கு பின் அம்மான் பச்சரிசி இலையை கொழுந்து முன்னதாக பறித்து வைத்து கொண்டு இரவு மென்று விழுங்கி வரலாம். இதுபோன்று இருபது தினங்கள் தின்று வந்தால் பூரண பூரணமாக மலச்சிக்கல் நீங்கும். ஏன் இருபது நாட்கள் தழைகளை மென்று வர வேண்டும் என்ற ஐயம் உண்டாகலாம். சிமெண்ட் கட்டிடங்கள் கட்டப்பட்டதும் இருபத்தி ஒரு நாட்கள் தண்ணீரால் நனைத்து வந்தாலே பூரண உறுதித்தன்மை அடைகின்றது. இதுபோலத்தான் மலச்சிக்கல் நீங்க இருபது தினங்கள் மேற்கூறிய மூலிகைகளை மென்று வந்தால் மல மலக்குடல் தசையின் நரம்புகள் ப நரம்புகள் பலமடைந்து முறைப்படி ஒழுங்காக இயங்க ஆரம்பிக்கும். நாளொன்றுக்கு சுமார் ஒன்று ஒன்று முதல் இரண்டு லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்க வேண்டும். ஆகவே மலச்சிக்கல் இன்றி வாழ்வதற்கான முயற்சிகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.